Purananuru padal. நாணக் கூறினேன். பாடியவர்: பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன்: சேரமான் குடக்கோச் சேரல் இரும்பொறை. திணை: பாடாண். துறை: பரிசில் கடாநிலை. அஞ்சு ஒரு மரபின் வெஞ்சினப் புயலேறு அணங்குடை அரவின் அருந்தலை துமிய நின்று காண் பன்ன நீள்மலை மிளிரக் குன்றுதூவ எரியும் அரவம் போல முரசு எழுந்து இறங்கும் தானையொடு தலை சென்று அரைசுபடக் கடக்கும் உரைசால் தோன்றல் உள்ளி வந்த ஓங்குநிலைப் பரிசிலென் வள்ளியை ஆதலின் வணங்குவன் இவன் எனக் கொள்ளா மாந்தர் கொடுமை கூற நின் உள்ளியது முடிந்தோய் மன்ற முன்னாள் கையுள் ளதுபோல் காட்டி வழிநாள் பொய்யொடு நின்ற புறநிலை வருத்தம் நாணாய் ஆயினும் நாணக் கூறி என் நுணங்கு செந்நாணங்கு ஏத்திப் பாடப் பாடப் பாடுபுகழ் குன்றின் ஆடுகொள் வியன் மார்பு தொழுதினன் பழிச்சிச் செல்வல் அத்தை யானை வைகலும் வல்சி இன்மையின் வயின்வயின் மாரி இல்லி மடிந்த தொல்சுவர் வரைப்பின் பால் இன்மையின் பல்பாடு சுவைத்து முலைக்கோள் மறந்த புதல்வனொடு மனை தொலைந்திருந் தவன்வாழ் நுதற் படர்ந்தே. மழைமேகம் அரவின் தலை துண்டாகும்படி மின்னி இடித்துப் பொழிவது போல முரசு முழங்கும் பெரும் படையுடன் சென்று பகையரசர் அழியும்படி வெற்றி கொள்ளும் புகழ் மிக்க தோன்றலே பெருமகனே! நீ வள்ளல் ஆதலால் உன்னை நினைத்துப் பரிசில் பெற வந்த இவன் நான் வணங்குவான் என்று எண்ணி நீ நினைத்ததை நிறைவேற்றிக் கொண்டாய். உன்னிடம் பரிசில் பெறாதவர்கள் உன்மீது கொடுமை கூறினாலும் நீ அதனை நீ பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை. கொடுப்பதற்காக நீ கையில் வைத்திருப்பது போல காட்டிக் கொள்கிறாய். மறுநாள் ஏமாற்றி விடுகிறாய். அது கண்டு இரவலர் வருந்துவதற்காக நீ நாணுவது இல்லை. நுண்ணிய நா வருந்தும்படி உன்னை புகழ்ந்து பாடப்பாட அதன் புகழை வெற்றி கொண்ட உன் அகன்ற மார்பில் பதிவேற்றிக் கொண்டாய். உன்னை தொழுகிறேன், போற்றுகிறேன். நீ ஏமாற்றுவதை எடுத்துக்காட்டிவிட்டு செல்கிறேன். என் இல்லம் செல்கிறேன். அங்கே சுவர்வளையில் வாழும் வீட்டு எலி மாறி மாறி வந்து பார்த்துவிட்டு உணவுப் பொருள் இல்லாமல் மாண்டு போயிற்று. என் மகன் தாய்முலையில் பால் இல்லாமையால் பல்லால் கடித்து அதில் குருதி வரவே பால் குடிப்பதையே மறந்து போய்விட்டான். அவனை வைத்துக் கொண்டிருக்கும் என் மனைவியிடம் செல்கிறேன்.
மழை போல முழங்கும் படையுடன் பகைவரை வென்றவனே வள்ளலே! பரிசில் பெற வந்த என்னை நீ நிறைவேற்றினாய். பிறர் குறை கூறினும் நீ பொருட்படுத்தவில்லை. கொடுப்பது போல் காட்டி ஏமாற்றுவதை நீ உணரவில்லை. நான் உன்னை புகழ்ந்து பாடியதை உன் மார்பில் ஏற்றிக் கொண்டாய். உன்னை வணங்கி உன் ஏமாற்று செயலை சுட்டிக்காட்டி விடைபெறுகிறேன். என் வீட்டில் உணவின்றி எலி இறந்து மகன் பால் இல்லாமல் வருந்துகிறான். மனைவியிடம் செல்கிறேன். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.